Hi friends, இன்னைக்கு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபல யூடியூபர் irfan அவங்களுக்கு பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத அவரோட யூடியூப் தளத்துல சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக சுகாதாரத்துறை அவர் மேல ஒரு நோட்டீஸ் அனுப்ப போறாங்க அப்படிங்கிறத பார்த்தேன். irfan செய்தது சரியா? குழந்தை பிறக்க போற குழந்தையோட ஜெண்டர் ஆனா பெண்ணா அப்படிங்கறத முன்கூட்டியே சொல்லலாம். இந்தியால அதுக்கு அனுமதி இருக்கா?
அதுதான்
இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறமே இர்ஃபானோட சேனல்ல போய் பார்த்தேன். அதுல அவரும் அவர் மனைவியும் தெளிவா சொல்றாங்க, நாங்க இந்த ஸ்கேனை இந்தியால பண்ணல, ஏன்னா இந்தியால இது தடை செய்யப்பட்டது, அதனால நாங்க வெளிநாட்டுல வந்து இந்த ஸ்கேன் பண்ணி எங்க குழந்தை ஆனா பெண்ணான்னு பார்க்க போறோம் அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு இந்தியால இது சட்டப்படி தப்பு, பார்க்க கூடாது அப்படிங்கிறத.
irfan
கிட்ட ஒரு 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவ்வளோ ஒரு ஃபாலோயர்ஸ் இருக்கிற ஒருத்தர் வீடியோ ரிலீஸ் பண்றாரு அப்படிங்கிற போது எவ்வளவு சமூக பொறுப்போட செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு செயலை அவர் வெளிநாட்டுல போய் செஞ்சுட்டு வந்து அதை தன்னோட சேனல்ல போடலாம் அப்படின்னா இவர் ஒரு தவறான முன்னுதாரணத்தை செட் பண்றாரா இல்லையா?
இந்தியால இருக்கணும்.
குழந்தை பிறக்கிறது தான் ஒரு பெரிய அந்த சென்டிமெண்டல் விஷயம் தான் நிறைய வியூஸ் போற ஒண்ணு. அது குழந்தை கன்சீவ் ஆகிறதாகட்டும், அதை ஹஸ்பண்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ணதாகட்டும், போட்டோ ஷூட் ஆகட்டும், லேபர் பெயின் ஆகட்டும், லேபர் வார்டு ஆகட்டும், இது மாதிரி எல்லாத்தையுமே பல யூடியூபர்ஸ் வந்து மில்லியன் கணக்கில் வியூஸ் இதுதான் போயிட்டு இருக்கிற நேரத்துல இவர் புதுசா ஒரு ட்ரெண்ட் செட் பண்றாரு. என்னன்னா, வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா நம்ம வெளிநாட்டுல போய் பார்த்துட்டு வந்து நம்ம சேனல்ல சொல்லிக்கலாம் அப்படின்னு. இந்தியால 1994 இந்த சட்டம் இயற்றுறாங்க, வயிற்றுல இருக்க குழந்தையோட பாலினத்தை தெரிவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன் இந்தியால கடுமையான சட்டம் இருக்க அவசியம் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகளுக்கு இந்த சமுதாயத்துல பெரிய வரவேற்பு அப்ப கிடையாது.
இப்படி ஒரு
பெண் குழந்தைகள் வயிற்றில் இருக்கும் பொழுதே நிறைய பெற்றோர் வந்து அந்த குழந்தைகளை வயிற்றிலேயே கருவிலேயே அழிக்கிற செயலை செய்ய ஆரம்பிச்சாங்க. பிறந்ததுக்கு அப்புறம் கூட கள்ளிப்பால் ஊத்தி கொள்ற பழக்கம் நம்ம சமூகத்துல இருந்தது. பெருசா படிச்ச பெற்றோரோ இல்ல பணக்காரவங்களோ இந்த காரியத்தை அந்த காலங்கள்ல செய்யல. விளிம்பு நிலையில இருக்க மக்கள், படிப்பறிவில்லாத மக்கள், ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா இதை எப்படி வளர்த்து ஆளாக்கி இந்த சமுதாயத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிற மக்கள் தான். ஏன்னா இந்த சமுதாயம் பெண்களுக்கு, ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா தாய் தகப்பன் வரதட்சணை கொடுத்தாதான் அது முடியும் அப்படிங்கிற நிலைமையில இருந்தது. இந்த தவற சமூகம் செஞ்சதுனாலதான் அந்த சுமையை தாங்க முடியாத குடும்பங்கள் வந்து இப்படியான முடிவை எடுத்தாங்க. அப்பயும் எப்படியாவது அவர்களை கட்டுப்படுத்தணும், குழந்தைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கு, பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த சட்டம். அப்ப பாத்தீங்கன்னா மேடம் ஜெயலலிதா வந்து தாலிக்கு தங்கம் அப்படின்னாங்க. வெறும் ஒரு அரை பவுன் தங்கம் ஒரு பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கும், ஒரு திருமண வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து அந்த அம்மா ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பெண் குழந்தைகள், பெண்களுக்கு வந்து சமுதாயத்துல புறக்கணிப்புகள் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி சட்டங்களை கடுமையா பின்பற்றினாங்க. அப்படி ஒரு நடைமுறை இருக்கும் பொழுது நம்மளுடைய வியூஸ்க்காகவோ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவோ ஒரு பெரிய நெட்வொர்க், ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்கிற ஒருத்தர் பொறுப்பற்ற முறையில இப்படி ஒரு காரியத்தை செய்யலாமா? எப்பயுமே முள்ளு செடி சின்னதா இருக்கும் பொழுதே அதை வெட்டிடுறது சால சிறந்தது. உங்க கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்க. நன்றி.